ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு குட்டி ட்ராவல் விலாக் பண்ணலாம் தான் போயிட்டுருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு ஓரத்தில் நிறையா மங்கீஸ்லாம் இருக்குது. பாவம், அதுக்கு ஃபுட்டு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச ஏதாவது பண்ணலாம். ஏற்கனவே இது மாதிரி முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். அது கிட்டத்தட்ட போட்டே ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி கையில் கொஞ்சம் தான் காசு இருந்தது, அதை வச்சு ஏதாவது பண்ணலாமே. நேற்றுலாம் சரியான மழை, அதனால் எங்களுக்கு இன்றைக்கி சரியான ஒரு ஸ்நாக்ஸ் ஒரு சாப்பாடு கிடச்சிருக்காது. அதனால் இன்றைக்கி ஒரு நம்மளால் முடிஞ்ச பண்ணலாம் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அது பார்த்தீங்கன்னா இந்த ரோடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப ஒரு டேஞ்சரான ரோடு சொல்லலாம். அதாவது ஒரே ஒரு வண்டி போகிற மாதிரி தான் நம்மளுக்கு ரோடே இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா மழை பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதனுடைய வியூ பாயிண்ட்லாம் பார்க்குறதுக்கு. நேற்று மழை பெஞ்சதுனால கொஞ்சம் அப்படியே குளிர்ச்சியாகவும், அது இல்லாமல் கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. பார்க்குறதுக்கு வேலலாம் இருக்குது, அது இல்லாமல் அல்டிமேட்டாகவும் இருக்குது. நல்ல ஒரு ஜில்லஸாக காற்று இருக்குங்க. அதாவது மக்களை இன்னொன்று என்னென்னா, இந்த இடத்துல வந்து கேமராவே இல்லாமல் இருந்தது. இந்த கூட்டு ரோடு சொல்லலாம். அதாவது கேமராவே இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ வந்து புதுசாக அங்கே கேமரா வச்சுருக்காங்க. என்ன ரீசனுக்காக தெரியலனா, பட்டு வேற லெவலாக இருக்குது. எப்படி சொல்கிறது, இதுக்கு முன்னாடிலாம் அப்படியே ட்ராவல் பண்ணோன்னா ட்ராவல் பண்ணோம்னா வச்சுக்கோங்க, அப்படியே வெயில் அப்படியே சூடு அப்படியே பார்க்கவே முடியாது, அந்தளவுக்கு சூடாக இருக்கும். ஆனால் பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்லா அப்படியே காற்று அடிக்குது, ஜில்னஸ்ஸு அப்படியே வேற லெவலாக இருக்குது. அப்படியே அங்கே பாருங்க, அந்த காற்று அடிக்கிற இதை பார்க்கலாம். இந்த தட்டுலாம் எப்படி பாருங்க, செம்மையாக இருக்குங்க. அப்படியே ஒரு ஏசி காற்று மாதிரி, ஏசியில் கூட அந்த காற்று அடிக்காது மக்களே, அந்த அளவுக்கு அப்படியே வேற லெவலாக இருக்குது. வா, இங்கே பாருங்க அந்த ரோடு பாருங்க. அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு குறுகிய ரோடுன்னு சொல்லலாம். அதாவது என்னன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரே ஒரு வண்டி மட்டும் தான் இந்த போகிற பாதை மாதிரி போட்டிருக்காங்க, அவ்வளோதான். இங்கே பாருங்க, பாவம் ரெண்டு டாகிஸ் இருக்குது, உக்காந்துருக்குங்க பாவம். அதுக்கு வந்து ஸ்நாக்ஸ் எதுவுமே கிடையாது பாவம். நம்மளால முடிஞ்சது என்ன பண்ண முடியும், ஏதாவது பெருசாக பண்ணலான்னு எதிர்பார்த்தா நம்மள்ட்ட கையில் காசு இல்லை. இங்கே பாருங்க, இந்த உயிரினு தாங்க நம்ம ஏதாவது கொஞ்சமாவது கஷ்டப்பட்டு ஏதாவது போட்டாகணும் அப்படிங்கிறதால தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்க, இங்கே இருக்காங்க, நம்ம அதுக்குள்ள போடலாம். மக்களை இங்கே பாருங்கள், ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நம்ம பிஸ்கட் வாங்கியாச்சு. அதில் ஒவ்வொன்றா பிரித்து இது மாதிரி நிறையா உயிரினங்கள் இருக்குது. அதுக்கும் நம்மளால் முடிஞ்சதை பண்ணலாம். அங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணோடனே தாங்க காட்டிலேருந்து எங்கேருந்து எல்லாம் ஓடியாந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க மக்களே, மனுஷன் மாதிரியே வந்து எப்படி வாங்குது பாருங்கள். ஒவ்வொன்றா பாருங்க, கையிலேயே கொடுக்குறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, பாவங்க மக்களே. எங்கே பாருங்க, இது அழகாக வந்து கையிலே வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுது பாருங்க. அப்படியே மனுஷன் மாதிரியே பிடிங்கி சாப்பிடுது. இங்கே பாருங்க, பாவம் எப்படி குழந்தைய வச்சுட்டு உட்காந்துட்டு பாருங்க. இங்கே ஒன்று பாவங்க, அப்படியே இதுங்க பார்க்கும் போது பாருங்க, அப்படியே பாவம் பசியில் வாடுதுங்க பாவங்க. பாருங்க, பாவங்க இது. இந்தா இந்தா இந்தடா சாப்பிட்ற குட்டி. எவ்வளோ அழகாக பாருங்கள், மனுஷன் சாப்பிட்ற மாதிரியே சாப்பிடுது பாருங்க. ஏன்னா இது நிறைய சாப்பாடு வேறு, ஃபுட்டு வேறு எதுவுமே இங்கே கிடைக்கிறது இல்லை பாவம் இதுங்களுக்கு. இது பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குங்க. இந்த மாதிரி நிறையா உயிரினம் பார்த்தீங்கன்னா பாருங்க, கையில் எப்படி எவ்வளோ அழகாக கேட்ச் பிடிக்குது பாருங்க. பாருங்க, குழந்தைய வச்சுக்கிட்டு போவாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, வண்டிக்கு முன்னாடி டவுசரை பிடிச்சி இழுக்குதுங்க. பாவங்க, பார்க்கும் போதே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இழுக்குது பாருங்க. பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, டவுசரை பிடிச்சிட்டே இருக்குதுங்க பாருங்க. இங்கே பாருங்க, க கவரை பிடுங்கிறதுக்கே வருது பாவங்க. இந்த அளவுக்கு பசியில் வாடுதுங்க பாவம், பரிதாபமாக இருக்குது. ஆனால் என்கிட்ட காசு இருக்குன்னா இதோட இன்னும் ஜாஸ்தியாக பண்ணலாம். ஆனால் பட் இவ்வளோ இங்கே நிறையா உயிரினங்கள் இருக்குது. ஆனால் பட் இப்போ அந்த குழந்தைய வச்சுட்டு வந்தது அங்கே பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சின்னதாக பாருங்க, அந்த குழந்தைய வச்சுட்டு உட்காந்துருக்கு. அதுக்கு எதுவுமே கிடைக்கலப்பா மக்களை பாருங்கள், பாவங்க. அது இதில் தின்றா, இதை எடுத்து எடுத்துக்கூடா. பாருங்க, துரத்துதுங்க பாருங்க. அதனால தாங்க நிறையா அந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குரங்கெல்லாம் வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா ரோடு முடியல பாருங்க, எவ்வளோ குட்டிஸ் இருக்கு பாருங்க. டேய், இது ஒன்றே வாங்கி வாங்கி கேட்டு கேட்டு சாப்பிட வாங்கி சாப்பிடுங்க. இங்க பாருங்க, இந்தா வாங்கி சாப்பிடு, எடுத்து பொறுக்கி சாப்பிடுங்க. இந்தா ஏய் இங்கே பாருங்க, சாப்பிடு சாப்பிடு மக்களே. இங்கே பாருங்க, பாவங்க. ஏன்னா ரோடு வரவங்களுக்குலாம் அதனால நிறையா வண்டியெல்லாம் வந்து போயிட்டே இருக்கு. இந்தா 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 வாங்க, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க. பாவம். டேய், என்ன பார்த்துட்டு இருக்க அப்படி? இந்தா ஓடியா, இந்தா இது பாருங்க. ஆனால் பட்டு நம்மளுக்கு அமௌண்ட்டு கம்மியாக இருந்தது, ஸ்நாக்ஸ் பெருசாக எதுவும் வாங்கி வாங்கிட்டு வர முடியல. பாவம் பாருங்க. அச்சோ பாருங்க, ஒரு குட்டி குரங்க பாவங்க. மக்களே இங்கே பாருங்க, என்னை தேடி வருது. ஆனால் ஃபுட்டு நிறையா இதுலேயும் வாங்கி சாப்பிட்டுச்சுங்க, எதுவுமே கிடைக்கலைங்க. பார்க்கும்போதே பாருங்க, அவ்வளோ அழகாக பார்க்குது பாருங்களேன். இந்த மாதிரி நிறையா உயிரினங்க, ஒன்று ரெண்டு கிடையாது, நிறையா உயிரினம் பாருங்க. சாப்பாடு இல்லாமல் இது மாதிரி ஸ்நாக்ஸ் இல்லாமல் இப்போ அந்த காட்டில் உயிர் வாழுதுங்க. இதுக்கோசரங்க இதுக்கோசரமாக இன்றைக்கி நான் பெருசாக பண்ணலான்னு வந்தேன். ஆனால் நம்மக்கிட்ட பைசா எதுவும் கிடைக்காது. இதுக்கு எடுத்து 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 ஒட்டி வந்துச்சு பாருங்க. மனசு மாதிரியேங்க, கரெக்டாக கிட்டத்தட்ட மனசு மாதிரி. எப்படி மனசு வாங்குறானோ அதே மாதிரி சாப்பிடுதுங்க. சாப்பிட்டுக்கடா, இந்தா நீ எடுத்துக்கோ. ஆ கேட்ச் பிடிச்சி ஓடு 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 ஓடு. அடுத்த ஆள் அடுத்த ஆள் ஓடியாங்க. இந்தாங்க, இந்தாடா இந்தாடா குட்டி பையா, ஓடியாடா வரா. எவ்வளோ அழகாக கியூட்டாக தூக்கி ஓடுது பாருங்க. பாவங்க, அங்கே பாருங்க எப்படிங்க அழகாக கேட்ச் பிடிக்குதுங்க மக்களே. இங்கே பாருங்க, சந்தோஷங்க இதில் ஒன்று பாவங்க. இந்த உயிரினங்களுக்கு பாவம் சாப்பாடு கொடுக்கறதுக்கு இது ஒரு சந்தோஷங்க. என்றைக்கும் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. கோடி ரூபாய் இருந்தாலையும் இந்த மாதிரி ஒரு உயிரினங்களுக்கு நம்ம இருக்கிற காசை வச்சுட்டு வாங்கி கொடுக்குறோம் பார்த்தியா, அதுதாங்க உண்மையான ஒரு சந்தோஷமே.
ஆனால் நிறையா மக்கள் போகிறாங்க. ஆனால் முடிஞ்சது அவங்களால முடிஞ்சது கொடுக்குறாங்க. இருந்தாலையும் இங்கே நிறையா உயிரினங்கள் வராங்க. இங்கெல்லாம் சாப்பாடு பத்துறதில்ல. எப்படியோ ஒரு வழியாக மக்களே அஞ்சு பாக்கெட் பிஸ்கட் இருந்தது. இப்போ என்னால் முடிஞ்சது. இந்த நிறையா மங்கீஸ் இருந்தது நிறையா. ஆனால் அதுக்கெல்லாம் சாப்பிட முடியல. ஆனால் பட் எனக்கு ஒரு வருத்தம் போச்சுப்பா. என்னென்னு வச்சுக்கோ, பாதி இதுகளுக்கு தான் இங்கே சாப்பாடு பட்டுச்சு. ஆனால் மீதிங்களுக்கெல்லாம் என்னால் கொடுக்க முடியல. எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இது மட்டும்தான். கண்டிப்பாக இதோட இன்னும் பெருசாக பண்ணணும். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். கடைசியாக வந்து சொல்கிறது, நல்லது செஞ்சால் என்றைக்குமே வந்து நம்மளுக்கு நல்லதாக நடக்கும். அதே மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அந்த வியூ பாயிண்ட்டு மலைகளும் சரி செம்மையாக இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. அது இல்லாமல் இந்த கிளைமேட் வந்து வேற லெவலாக இருக்குது. பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும், பயங்கரமாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிளைமேட்லாம் இப்போ தான் வந்து பார்க்குறேன், செம்மையாக இருக்குது. அது இல்லாமல் இது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இந்த உயிரினங்களுக்கு என்னென்னா வச்சுக்கோங்களேன், இதில் போகிற ஒரு வண்டிக்கு வந்து ஸ்லோவாக போகிறதில்ல. டூ வீலர் ஆகட்டும், இந்த மாதிரி கார்கள் ஆகட்டும், சும்மா வந்து ஹைவேஸில் போகிற மாதிரி தான் போகிறாங்க. ஆனால் அந்த உயிரினங்களுக்கு வந்து சரியான ஒரு பாதுகாப்பும் கிடைக்கிறதே கிடையாது. ஏன்னா மனுஷங்களை மனுஷனா கூட ஏதோ அடிபட்டால் கூட வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏதோ ஒன்று இன்ஜெக்ஷன் போட்டு ஏதோ ஒன்று குணப்படுத்திக்கலாம். ஆனால் பட் இந்த மாதிரி ஒரு உயிரினங்களுக்கெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு விலங்குகள்லாம் பாதுகாக்கணும். அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக அந்த அந்த மரத்துலேருந்து காயை பிடிச்சி விளையாடிட்டு இருக்கு பாருங்க அங்கே ரெண்டு தூரத்தில். அது பார்க்கறதுக்கு என்னங்க, அங்கே பாருங்க செமையாக இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க, இதுதாங்க ஒரு ஒரு அருமையாக இருக்குது இல்லைங்களா பார்க்கறதுக்கு, சந்தோஷமாக ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியாக. என்ன தான் காடு மேடு ஊடு வீடு எல்லாம் இந்த ஆஃபீஸ் அந்த மாதிரி சுற்றிட்டு இருந்தாலையும் இந்த மாதிரி நம்ம ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது, அங்கே இந்த மாதிரி ஒரு விலங்கை பார்க்கும்போது நல்லாயிருக்கும், ஜாலியாக மனசுக்கு நிம்மதியாக சொல்கிறது நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும் ஜாலியாக. இந்த பாருங்கள் அழகான அந்த மூங்கில் பாருங்கள், அந்த குருத்து பாருங்கள், ரெண்டு அப்படியே ஜோடியாக பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. அப்படியே அந்த காற்றுல அந்த ஆடுறதும் வேற லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு. அட்டகாசமான வியூ வியூ பாயிண்ட்னு சொல்லலாம். அழகான அந்த மலைகள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியான ஒரு சந்தோஷம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களே இங்கேயும் இந்த ஓடை பாருங்கள், அழகாக இருக்கு இல்லைங்களா. அந்த மரத்துக்கு சென்டரில் ரெண்டுத்துக்கும் சென்டரில் பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்கள், எல்லாம் எவ்வளோ அழகு பார்க்க நல்லா இருக்கு இல்லையா. இது பாருங்க ஒரு சின்ன ஒரு ஏரி, அவ்வளோதான், ஒரு குட்டை மாதிரி தண்ணி வந்து இங்கே தேங்கி வச்சிருக்கு. இங்கே நிறையா வந்து பீப்புள் ஆகட்டும், இங்கே வந்து மக்கள், அதாவது சாரி பீப்புள் மக்கள் தான், ரெண்டெல்லாம் ஒன்று தான் சரிங்களா. இங்கே வந்து குளிச்சுட்டு இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கெல்லாம் போயிருக்காங்க. இங்கே பாருங்க அழகாக பாருங்கள், மங்கீஸ் பாருங்க, அழகாக விளையாடிட்டு இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க குட்டி பாருங்க பாருங்க அங்கே பாருங்க, பார்த்தா அந்த பக்கம் ஓடிட்டு பாருங்க. அது குச்சி வாயில் வச்சுக்கிட்டு பா என்னங்க லைஃப்பில் என்னத்தையும் கொண்டு போக போகிறோம், சாதிச்சு சாதிச்சு உழைச்சி உழைச்சி என்னத்தையும் கொண்டு போகிறோம். இந்த மாதிரி அங்கங்கே ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதுதான். ஜாலியாக இருக்குல்ல, மனசு கொஞ்சம் நிருப்தி ஆகும், திருப்தி ஆகும். இல்லாமல் நம்ம உட்காந்த காலத்தில் இங்கெல்லாம் போனோம், இங்கெல்லாம் பார்த்தோம், இதெல்லாம் பார்த்தோம், அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் நினச்சி பார்க்கும்போது. நம்ம கடுமையாக உழைச்சாலும் சரி, கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சேர்த்துச்சாலும் சரி, ஆனால் நம்ம பின்னாடி உட்காந்த காலத்தில் வந்து யோசித்து பார்த்தோம்னா அது ஒரு சந்தோஷமே கிடைக்காது. நம்ம ஒரு போராடின ஒரு போர்க்காலம் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு உயிரினங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை உதவி பண்ணிட்டு இந்த மாதிரி அங்கங்கே இயற்கைகளை ரசிச்சிருமோ வச்சுக்கோங்க. நாம் உட்காந்த காலத்தில் இதெல்லாம் பார்த்தோம், ஒரு நினச்சி பார்த்தோம்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மறக்காமல் நீங்களாம் இந்த மாதிரி ஒரு முறையாவது வாழ்க்கையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து அதில் எப்படி இருக்கு உங்கள் ஃபீலிங்ஸ்னு மறக்காமல் நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.